நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி கொண்டிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷன் வாங்கும் எண்பது வயது முடிவடைந்த சூப்பர் சீனியர் சிட்டிசன் ஓய்வூதியர்களுக்கு முக்கியமான தகவல், என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எண்பது வயதை கடந்த பென்ஷன் வாங்கக்கூடிய சூப்பர் சீனியர் சிட்டிசன் ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான சலுகைகள் வழங்கப்படுகிறது, வயதின் அடிப்படையில் எண்பது வயதிற்கு முடிந்த பின்னர் ஒவ்வொரு ஒவ்வொரு வயதான ஓய்வூதியர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்களுக்கு என்ன வகையான சலுகைகள் வயதின் அடிப்படையில் கிடைக்கும், அதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்படுகிறது, இது அரசு தரப்பில் என்ன வகையான சலுகைகள் பின்பற்றப்பட வேண்டும் என்று நிபந்தனைகள் உள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. வங்கிகளில் கிடைக்கக்கூடிய சலுகைகள், கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான சலுகைகள் வயதின் அடிப்படையில் வழங்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் மத்திய அரசு ஓய்வூதியம் பெறுபவர்கள் தங்களது எண்பது, எண்பத்தி ஐந்து, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஐந்து மற்றும் நூறு வயதுகளை எட்டியவுடன் அவர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படும். சென்ட்ரல் சிவில் சர்வீஸ் பென்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று விதிகளின்படி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சூப்பர் சீனியர் சிட்டிசன்களாக மாறிய பிறகு, அதாவது எண்பது வயதை நிறைவு செய்த பிறகு ஏற்கனவே வழங்கப்படும் ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவுடன் கூடுதல் ஓய்வூதியம் அல்லது கூடுதல் கருணை கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும். சூப்பர் சீனியர் பென்ஷன்தாரர்களுக்கான கூடுதல் ஓய்வூதியம் எண்பது வயதிற்கு பிறகு ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிகரிக்கப்படும். இதன்படி எண்பது வயது முதல் எண்பத்தி ஐந்து வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் இருபது சதவீதம் அதிகரிப்பு. எண்பத்தி ஐந்து வயது முதல் தொண்ணூறு வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் முப்பது சதவீதம் அதிகரிப்பு. தொண்ணூறு வயது முதல் தொண்ணூற்றி ஐந்து வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் நாற்பது சதவீதம் அதிகரிப்பு. தொண்ணூற்றி ஐந்து வயது முதல் நூறு வயது வரை அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் ஐம்பது சதவீதம் அதிகரிப்பு. நூறு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் அடிப்படை ஓய்வூதியம் அல்லது கருணை கொடுப்பனவில் நூறு சதவீதம் அதிகரித்து வழங்கப்படும். இதன் மூலமாக மத்திய அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் வயதின் அடிப்படையில் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக எண்பது வயது நிறைவு செய்த, அதாவது அறுபது வயதிற்கு மேல் வந்து சீனியர் சிட்டிசன் என்றும், எண்பது வயது நிறைவு செய்தவர்களுக்கு சூப்பர் சீனியர் சிட்டிசன் என்றும் அழைக்கப்படுகின்றனர். அந்த வகையில் சூப்பர் சீனியர் சிட்டிசன்களாக மாறிய பிறகு, அதாவது எண்பது வயதை கடந்த பிறகு ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை பத்து சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் அதிகரித்து வழங்கப்படும். அதேபோல் வயதின் அடிப்படையில் வழங்கக்கூடிய ஓய்வூதிய விவரங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கு.
இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எது இருந்தால் கமெண்ட் செக்ஷன் இருந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.